கென்யாவில் உள்ள ஆப்பிரிக்க சவன்னா யானைகளை கண்காணிக்கும் கொலராடோ ஸ்டேட் யூனிவர்சிட்டி ஆராய்ச்சியாளர்கள் ஆய்வு ஒன்றை நடத்தினர். யானைகளின் தொடர்பு முறைகளை புரிந்து கொள்வதற்காக அவை எழுப்பும் ஒலிகளை பதிவு செய்து ஆய்வு செய்தனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஆறு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு வரை பதிவு செய்யப்பட்ட யானைகளின் குரல்களை பயன்படுத்தி ஆராய்ச்சியாளர்கள் இந்த ஆய்வினை மேற்கொண்டனர். நூறு யானைகளை ஆய்வு செய்ததில் அவை நானூற்று அறுபத்து ஒன்பது விதமான ஒலிகளை எழுப்புவது தெரியவந்துள்ளது. அதில் நூற்று ஒரு யானைகள் அழைப்பதையும் நூற்று பதினேழு யானைகள் அழைப்பை பெறுவதையும் உறுதி செய்தனர். இரண்டு காட்டு யானை மந்தைகளின் குரல்களை செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் மூலம் ஆய்வு செய்ததில் யானைகள் தங்களுக்குள் பேசிக் கொள்வது உறுதி செய்யப்பட்டது. யானைகள் தங்கள் குழுவிலுள்ள ஒவ்வொரு உறுப்பினருக்கும் தனித்துவமான குரலை கொண்டிருப்பதும் ஒவ்வொரு குறிப்பிட்ட யானையிடம் தகவல் பரிமாறும்போது ஒரே மாதிரியான ஒலிகளை எழுப்புவதும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த அழைப்புகள் மனித பெயர்களுக்கு ஒப்பானதாக கருதப்படும் அளவுக்கு வேறுபட்டவை. யானைகளை வழிநடத்துவது தலைவி யானைதான். தலைவி யானை ஆணையிட்டால் பிற யானைகள் அதன் சொல்படி கேட்குமாம். தலைவி அழைக்கும் போது ஒவ்வொருவரையும் குறிப்பிட்ட பெயர் சொல்லி அழைக்கிறது என்பதை இந்த ஆய்வு சுட்டிக்காட்டுகிறது. அதாவது கூட்டத்திற்கு பொதுவான ஆணையை பிறப்பிக்காமல் ஒவ்வொரு யானைக்கும் தனித்தனியான ஆணையிட்டு அவற்றை பின்பற்ற சொல்கிறது. இதன் மூலம் யானைகள் சக யானைகளை பெயர் வைத்து அழைக்கின்றன என்பதாக எடுத்துக் கொள்ளலாம். யானைகள் பலவிதமான ஒலிகளை உண்டாக்குகின்றன. இதில் கர்ஜனைகள், கூவல்கள் மற்றும் ட்ரம்பட் ஒலிகள் அடங்கும். இந்த ஒலிகள் பல கிலோமீட்டர்கள் தொலைவுக்கு செல்லக்கூடியவை. சில யானைகள் மனிதர்களால் கேட்க முடியாத ஒலி அதிர்வுகளை உண்டாக்கும். யானைகள் ஒலியை மட்டும் பயன்படுத்தாமல் உடல் மொழி, தொடுதல் மற்றும் மண்ணின் அதிர்வுகளையும் பயன்படுத்துகின்றன. தொடுதல் மூலம் மற்றொரு யானையின் துன்பம் அல்லது மகிழ்ச்சியை அவற்றால் உணர முடியுமாம். யானைகள் தனித்தனி யானைகளின் ஒலிகளை அடையாளம் காணக்கூடியவை என்பதால் ஒரு யானை மற்றொரு யானையை குறிப்பிட்ட பெயரால் அழைக்க முடியும் என்று ஆய்வு முடிவுகள் தெரிவிக்கின்றன. இதேபோல யாரும் பின்பற்றாத பெயர்களை பயன்படுத்திய முதல் மனிதரல்லாத விலங்குகள் யானைகள் என்பது ஆய்வில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.